எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேல் இருக்க பயமே சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை தலத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நினைத்தாலே முக்தி அளிக்கக்கூடிய திருவண்ணாமலை தலத்தை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்குறோங்க. கைலாயத்தில் லிங்கம் இருப்பதால் கைலையம் சிறப்பு என்பதை போல லிங்கமே பார்த்தீங்கன்னா மலையாக இருப்பதால் திருவண்ணாமலைக்கு சிறப்புங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா மிக பெரும் புனிதமாக சொல்லப்படுதுங்க. இதை சிவலிங்கமாக கருதி சித்தர்கள்னு முனிவர்கள்னு சிவபக்தர்கள் அனைவருமே வழிபடுறாங்களாம். சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி தலமாக இருக்குதுங்க. நால்வராலுமே பாடப்பட்ட தலம்னு சொல்லப்படுது. எங்கிருந்து நீங்க நினைத்தாலுமே முக்தி கொடுக்கக்கூடிய தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை தலம். இத்தலத்துல தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவைன்னு திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்களும் பிறந்திருக்கு. மூர்த்தி தலன்னு தீத்தன்னு மூவகை சிறப்புகளை கொண்ட தலமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. பிரம்மா திருமாலின் ஆணவம் அளித்த தலம்னு சொல்லலாம். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமாக இந்த கோவில்ல காட்சியளிக்கிறாரு. கார்த்திகை தீபத்தினுடைய மூலத்தலமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஆதார தலங்கள்ல இது மணிப்பூரக தலங்க. இத்தல மலையுச்சில ஏற்றக்கூடிய மகா தீபத்தால பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற தலம்னே சொல்லலாங்க. இந்த ஆலயத்துல ஒன்பது கோபுரங்கள் அமைச்சிருக்காங்க. கோபுரங்கள்ல நிறைந்த ஆலயமாக இதை சொல்லலாங்க. இவ்வாலயத்தினுடைய உள்ளே பார்த்தீங்கன்னா ஆறு பிரகாரங்கள் இருப்பதாகவும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள்னு இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள் முந்நூற்றி ஆறு மண்டபங்கள்னு ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபமும் அமைஞ்சிருக்கு. அதனடியில் பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கமும் பாலராமனர் ரவம் செய்த இடமும் நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள்னு கல்யாண மண்டபம் அண்ணாமலையார் பாத மண்டபமும் அமைஞ்சிருக்குது. மிக பழமையான திருவண்ணாமலை ஆர்கேயின் காலத்தியதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த காலம் பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கணிக்கப்பட்டிருக்குது. இந்த காலத்திலேயே திருவண்ணாமலை தோன்றிவிட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆராய்ச்சியாளர்கள் திருவண்ணாமலையினுடைய வயதை இவர்கள் இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள்னு மதிப்பிட்டிருக்காங்களாம். முதல் கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா மலையினுடைய உயரம் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தைந்து அடியும் உலகம் தோன்றிய காலத்துல இருந்தே இந்த மலை உள்ளதாகவும் தல வரலாறு மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கிருத யுகத்துல நெருப்பு மலையாகவும் திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும் காட்சியளித்திருக்கு. துவார யுகத்துல மங்க மலையாகவும் இன்றைய கலியுகத்துல பார்த்தீங்கன்னா க கல்மலையாகவும் காட்சியளிப்பதாக சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை தலத்துல பார்த்தீங்கன்னா சிறப்புகள் கிரிவலம் வருவது தாங்க. கிரிவலம் மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினாலு கிலோமீட்டர் தொலைவு கொண்டதாக இருக்குது.
திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா காந்த சக்தி இருப்பதாக புவியியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. கிரிவலம் செல்லும்போது எங்காவது நீங்கள் துவங்கி எங்காவது முடிக்காதீங்க. மலையை சுற்றி பதினாலு கிலோமீட்டர் பக்தர்கள் நடந்து செல்லணுங்க. வாகனங்களாக செல்லாதீங்க. கிரிவல பாதையில் எட்டு திசையிலும் ஒவ்வொரு லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கன்னு, நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கன்னு வணங்கி செல்லணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மலையை ஒட்டிய பக்கம் செல்வது இடது பக்கமாக செல்ல வேண்டாம்னு சொல்லுவாங்க. கிரிவலத்தின் போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் செல்வாங்க. ஆனால் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழியில் எல்லா நாட்களும் பார்த்திங்கன்னா வலம் வரலான்னு சொல்லப்படுது. மிகச்சிறந்த மாதங்களாக கிரிவலத்திற்கு பெரியவர்களால் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இறைவனை தியானித்தபடியே நீங்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்ற மனதில் சொல்லியபடியே தாங்க கிரிவல பாதையை வலம் வரணும். மலையை பார்த்து கைகூப்பி வணங்கி வழிபடணுங்க. தினமும் கிரிவலம் கூட வரலாங்க. பௌர்ணமியில் கிரிவலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு மனசக்தி அதிகரிக்குங்க. திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சியளிப்பார். ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி அலங்கரிப்பது வழக்கம். ஆனால் திருவண்ணாமலையில் விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா செந்தூரம் பூசுகிறாங்க. சம்பாத்துசுரன் எனக்கூடிய அசுரனை விநாயகர் வதம் செய்த போது அவனது ரத்தத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா அசுரர்கள் உருவாகி கொண்டே இருந்திருக்காங்க. எனவே விநாயகர் பெருமானும் அவரது ரத்தத்தை உடல்ல பூசிக்கொண்டிருக்காரு. இதன் அடிப்படையில் தாங்க சித்திரை மே பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை மற்றும் தை மாதத்தில் ஒரு நாள் மட்டும் நான்கு நாட்கள் மட்டும் இவருக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நந்திக்கு தனி பெருமையே இருக்குதுங்க. மாட்டு பொங்கல் அன்று திருவண்ணாமலை கோயிலில் உள்ள நந்திக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுதுங்க. அனைத்து காய்கறிகள்னு பழங்கள், இனிப்பு வகைகள், பலகாரங்கள்னு நெய்வேத்தியம் செய்து கதம்ப மாலை அணிவித்து பூஜை செய்வாங்களாம். அந்த வேளையில அண்ணாமலையார் நந்தினுடைய முன் எழுந்தருளி அவருக்கு காட்சி தருவதாகவும் சொல்லப்படுதுங்க. தனது வாகனமான நந்தியை பெருமைப்படுத்திய விதத்துல சிவன் இவர் முன் எழுந்தியதாகவும் சொல்லப்படுது. அண்ணாமலையார் கோவில்ல கிளிகோபுரம் அருகில பார்த்தீங்கன்னா தீப தரிசன மண்டபமும் இருக்குது. மங்கையர்க்கரசி அம்மையார் வந்து இந்த மண்டபத்தை ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டுல எழுப்பியிருக்காரு. இதே மங்கையர்க்கரசி மண்டபம்னு சொல்லுவாங்க. இங்கு தாங்க தீபம் ஏற்றும் முன்பே பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வதாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா திருப்புகழ் புலவர் அருணகிரியாருக்கு கைகளில் ஆறு விரல் இருந்திருக்கு. அவர் ஆறுமுக பக்தர் என்பதால அந்த முருகனே அவருக்கு அப்படி கொடுத்தான் போலவோ கல்களை சற்று உயர்த்தி இயக்கி நடத்திருக்காரு. அந்த நடை மயில் போல இருக்குமாக சொல்வாங்க. முருகனுடைய வாகனத்தை இது நினைவுபடுத்தி இருக்கு. இங்கே முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா இளைஞர் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் காட்சியளிக்கிறாரு. அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பத்தானான். அதற்காக முருகன் அருணகிரிக்கு பார்த்தீங்கன்னா கம்பத்தில் காட்சியளித்திருக்காரு. இவர்கள் கம்பத்தினர் என்ற பெயரில் நீங்கள் வளைகாப்பு மண்டப தூணில் பார்ப்பீங்க. அருணகிரி வள்ளலால கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்றிருக்காரு. தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்ததால கோபுரத்தினையர் என பெயர் பெற்றிருக்காரு. ஆலயத்தில் உள்ளே இருக்கக்கூடிய சிவகங்கை தீர்த்தம் பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம்னு இரு பெரிய குளங்கள் இருக்குதுங்க. திருவண்ணாமலையில் உள்ள ரமணர் ஆசிரமம் அருகேயுள்ள தீர்த்தத்தை அகத்திய தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இருக்கும் இடத்தின் பெயர் பாலக்கோத்துன்னும் இதில் வசிக்கக்கூடிய மீனின் பெயர் பார்த்தீங்கன்னா செல்லா காசுன்னு சொல்லப்படுதுங்க. இப்படி ஒரு பெயர் வைக்க என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது அந்த காலத்து மீன் சாமியாகவும் அபூர்வ இடம் சாமின்னு பதில் மட்டும்தான் கிடைக்குதுங்க. அண்ணாமலையினுடைய முக்கிய நேர்த்தி கடன்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா கருப்பு தொட்டில் தாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கு கிரிவலம் வருவாங்களாம். தங்களுக்கு மகப்பேறு வாயிடுச்சுன்னா அந்த குழந்தையை கருப்பு தொட்டிலிட்டு கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசிக்க வருவதாக வேண்டிக் கொள்வாங்களாம். இவ்வாறு இவங்க செய்வதால் இன்னும் பல இனிய குழந்தைகளை அந்த தம்பதிகள் பெற்றெடுக்கிறாங்க. தேரோட்ட நாளில் ஏராளமான பக்தர்கள் கருப்பு தொட்டில் கட்டி வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றி செல்வதாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை தலத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் புதைந்து இருப்பதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை ஈசனை மனதால தினமும் நீங்கள் நினைத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு முக்தி கிடைக்குங்க. மார்க்கண்டேய முனிவரிடம் நந்தி பகவான் அருளிருக்காரு. வள்ளலால மன்னன் நினைவு நாளில் அவனுக்கு இன்றுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஈசன் திதி கொடுப்பதாகவும் சொல்லப்படுது. வினையை நீக்கும் மலை உருவுல திருவண்ணாமலை அமைஞ்சிருக்கு. திருஞான சம்பந்தர் பார்த்தீங்கன்னா தான் பாடிய ஒவ்வொரு பதிகத்தின் பதிகத்தில் ஒன்பதாவது பாடல அண்ணாமலையாரை குறிப்பிட்டிருக்காரு. திருவண்ணாமலை ஈசனை தீபமங்கள ஜோதி நமோ நம என்று அருணகிரிநாதரும் திருப்புகழ பாடியிருக்காராம். ஆடி மாத பூர தினத்துல உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்பே தீ மிதித்தல் நடைபெறுதுங்க. இது வேறு எந்த சிவாலயத்திலும் நடக்காத ஒன்றுங்க. திருவண்ணாமலை தலத்துல தான் முதன் முதல்ல லிங்க வழிபாடு தொடங்கியிருக்கு. மகா சிவராத்திரி தொடங்கியதோ இந்த தலத்துல தான்னு சொல்லப்படுது. கோவில்களில் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்யும் போது அஷ்டபந்தனம் செய்வது தான் வழக்கமாகி இருந்திருக்கு. ஆனால் திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தை கொண்டு ஸ்வர்ண பந்தம் செய்து லிங்கத்தை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்திற்கு நிகராக இதுவரையுமே எந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்படவில்லைங்க. திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்குமே தீப விளக்காக சொல்லப்படுதுங்க. கார்த்திகை தீப தரிசனத்தை ஒரு தடவை நீங்கள் செய்தீங்கன்னா இருபத்தி ஒரு தலைமுறைக்கு புண்ணியம் சேர்க்கக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரையும் எரியுமா.
கார்த்திகை தீப தினத்தில் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மானும் ஒன்று சேர கிரிவலம் வருவாங்களாம். அவர்களும் பக்தர்களும் சேர்ந்து வருவது புண்ணியமாக பார்க்கப்படுதுங்க. திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய தீபம் பார்த்திங்கன்னா உலகத்தையே எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதையும் இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தையும் உணர்த்துதுங்க. திருவண்ணாமலை தலத்தில் கிரிவலம் செல்வதற்கு ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் மேல் பக்தர்கள் செல்வதாக சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் உச்சியில் ஏற்றக்கூடிய தீபம் பார்த்திங்கன்னா வணங்கினா பாவங்கள் நீங்கி பிறவி பிணி அகலும்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவில் திருவண்ணாமலை தலத்தினுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கொண்ட இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.